இன்றைய நிகழ்ச்சியினுடைய ஆசியுரை வழங்க வந்திருக்கிறார் கோவிலூர் மடாலயத்தினுடைய மடாதிபதி சீர்வளர் சீர் நாராயண தேசிக சுவாமிகள் அவர்கள். அவர்களை இப்பொழுது ஆசியுரை வழங்க வருமாறு மிகுந்த பணிவோடு அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கோவிலூர் ஆண்டவர் திருவடிகள் போற்றி, நாச்சிப்ப சுவாமிகள் திருவடிகள் போற்றி. மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களையும் இந்த விழாவை சுவைக்க வந்திருக்கின்ற பெரியோர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். கம்பராமாயணத்தை ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு வரலாறு என்ன என்பதை காரைக்குடி kamban கழகத்திலிருந்து வந்திருப்பதனால் நான் தெரிவிக்க வேண்டிய நிலைமை. இரண்டு காரணங்கள். ஒன்று, ரசிகமணி TKC அவர்கள் வட்டத்தொட்டி என்று குற்றாலத்திலே நடத்தி அதில் நமது kamban அடிப்பொடி சா. கணேசனையா அவர்கள் கலந்து கொண்டு மிகவும் ரசித்த காரணத்தினால் அதுபோல காரைக்குடியில் நடத்த வேண்டும் என்று விரும்பி TKCயின் உதவியுடன் காரைக்குடியிலே அது துவங்கப்பட்டது. அந்த கட்டத்திலே அது ஒரு எளிமையான காரியமாக இல்லை. ஏனென்றால் அப்போது நாத்திகவாதம் மிகவும் அதிகமாக இருந்த காலம், கம்பரசம் என்ற நூல்களெல்லாம் வந்த காலம், கம்பராமாயணம் எரிக்கப்பட்ட காலம். அப்போது இந்த kamban விழாவை நடத்தியிருக்கிறார்கள். நான் முன்பே சொல்லியிருப்பேன் என்று எண்ணுகிறேன். சா. கணேசன் ஐயா அவர்கள் ராமாயண விழாவாக இதை நடத்தவில்லை. ஏனென்றால் அவர்கள் வால்மீகமும் படித்தவர்கள், கம்பனும் படித்தவர்கள். வால்மீகி ராமாயணத்தை வைத்து விழா நடத்துவது அவ்வளவு சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ராமாயணத்துக்கு நடத்த வேண்டும், அது கம்பராமாயணமாக இருக்க வேண்டும் என்பதனால்தான் அதற்கு கம்பராமாயண விழா என்று கூட சொல்லவில்லை, kamban விழா என்று தான் சொன்னார்கள்.
அதற்கு காரணங்கள் பல, அதெல்லாம் ரொம்ப விரிவாக நான் சொல்ல விரும்பவில்லை. kamban ஐ எடுத்துக்கொண்டால் அவர் பேசாத விஷயம் இல்லை. ஐயா சொன்னார்கள், நமது ராமேஸ்வரம் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், நாம் போகிற வழியில் ராமர் நடந்து போகிறார், நாட்டில் உள்ள மக்களெல்லாம் நல்லா இருக்கீங்களா, இடர் இல்லையா, ஒன்றும் சிரமம் இல்லையா அப்படின்னு ராமர் கேட்கிறதாக கம்பராமாயணத்தில் இருக்கிறது. அப்போ நமக்கு என்ன தெரியுது? ராமர் பல்லக்கில் போகலை, ரதத்தில் போகலை, சாதாரணமாக நடந்து போய் மக்களை விசாரிச்சிருக்கார். அந்த நாடு விசாரிக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ள நாடு இல்லை என்றாலும் கூட நாம் ஒரு கம்ப்ளைசன்சி என்று சொல்லுவோம். நாம் சும்மா பொதுவாக இருந்துவிடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை இருந்தால் நமக்கு தெரிய வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் கேட்டதாக சொல்வார். அதே போல் அவர் தொடாத விஷயமில்லை. அரசியல் என்ற ஒரு அரசியலிலே அவர் மிகவும் ஆழமாக பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் அடிப்படையாக நாம் கம்பராமாயணத்தில் உணர வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அறம் வெல்லும் பாவம் தோற்கும். இதுதான் அடிப்படையான விஷயம். அதனால் நாம் எது செய்தாலும் அறவழியாகவே செய்ய வேண்டும். அது போராக இருந்தாலும் அப்படித்தான் செய்ய வேண்டும். அதனால் நான் அரசியலாக சொல்லலாம் என்று எண்ணி இருந்தேன் முதல்ல பாரதி அவர்கள் என்னை கேட்டபோது. அதுக்கப்புறம் அழைப்பை பார்த்தவுடன் அரசியலை பற்றி பேசுவதற்கு ரொம்ப அருமையான நபர் இருக்கும்போது நாம் ஏன் அதை பேச வேண்டும் என்று அதை பற்றி நான் பேசுவதாக இல்லை. ஒரு மடாதிபதிக்கு போர் பற்றி என்ன தெரிய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரலாம். ஆனால் போரும் தேவைதான். ஒரு கேள்வி எனக்கு வந்தது. மகாபாரதத்திலே அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசம் நடக்கிறது. அப்போது கிருஷ்ணர் எல்லாம் அறவழியாக தான் பண்ணணும், நாம் எல்லாரும் அன்னதானம் செய்வோம்னு சொல்லலையே. எய்தாப்பில் இருக்கிறது என்னுடைய ஆசிரியர், என்னுடைய அப்பா தாத்தா எல்லாரும் இருக்காங்க, அவங்களோட எப்படி நான் சண்டை போடுறதுன்னு கேட்ட போது சொன்ன உபதேசம்தான். அப்போ அறவழியாக செய்யணும்னு சொன்ன போதும் அறம் சார்ந்த போர் செய்ய வேண்டும்னு சொன்னார், போர் செய்ய வேண்டாம்னு சொல்லலை. ஆகவே போரும் மனித வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான். அப்படி பார்க்கும்போது ராமாயணத்தில் உள்ள போர் யுக்தி, அவர் ராமர் எப்படியெல்லாம் போர் புரிஞ்சார், இலக்குவன் எப்படி போர் புரிஞ்சார், அனுமன் என்ன செஞ்சார், எல்லாம் பார்த்தீங்கன்னா அறவழியான போர். முதல்ல நம்ம போய் சீதையை கவர்ந்துட்டு போயிட்டான், அவன் தானே தெரியுது. நாம் வந்து தூதா விட்டுக்கிட்டு இருப்போம் இப்போ இன்னைக்கு காலத்தில். ஆனால் தூது தான் விட்டார். தன் மனைவியை மீட்கிறதுக்கே தூது தான் விட்டார். தூது போய் வந்த உடனே அது ஒன்றும் சரியாக வராதுன்னு ஆஞ்சநேயர் சொல்கிறார். அதற்கு பின்னாலும் அவர்களெல்லாம் இலங்கைக்கு போயிடுறாங்க. மீண்டும் ஒரு தூது அனுப்புகிறார். இப்போ கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுத்தாரேன், நீ சீதையை விட்டுட்டீங்கன்னா சண்டையெல்லாம் வேணாம், நான் சீதையை கூட்டிகிட்டு திருப்பி போயிடுறேன்னு சொல்கிறார். அங்கதனை அனுப்புகிறார். திரும்பவும் ஏன் அனுமனை அனுப்பலை? ஒரே ஆளை அனுப்புனா நமக்கு ஒரு ஆள் தான் இருக்கான்னு அவன் நினைப்பானான். நம்மக்கிட்ட உள்ள பெஞ்ச் ஸ்ட்ரென்த் என்னன்னு காமிக்கிறார். இதெல்லாம் முடியுது, போர் ஆரம்பிக்குது. ராமர் வந்து ரொம்ப ஒரு அறம் சார்ந்த போர் மட்டும்தான் புரிகிறார். வேற வேற விதமான போர் புரியவே இல்லை. ஆனால் எதிர்கட்சியிலேருந்து நீங்கள் பாருங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க. கும்பகர்ணன் ஒரு ரொம்ப நியாயமான போராளி. அவன் வந்து எந்த தப்பும் பண்ணலை. அவனும் ஒரு அறவழியான போர் புரிஞ்சவன். ஆனால் இந்த இந்திரஜித் இருக்கானே, அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட நீ சீதையை விட்டுருன்னு முதல்ல சொல்கிறான், விடலை. சரி, போருக்கு போகிறான். அப்போ நாம் ஏற்கனவே நம்ம அப்பா வந்து சரியில்லை, அதை அவரை வந்து அவருக்காக நாம் போர் புரியும் போது நமக்கு தெரிஞ்ச எல்லா தவறான வித்தைகளையும் காமிக்கக்கூடாதுன்னு ஒரு அறவழியில் நின்றுக்கலாம். நிற்கலை. ஏன் நிற்கலைன்னா கம்பர் நமக்கு அதை காமிக்கிறதுக்காக தான் அவர் நிற்கலை. அவன் என்னென்னவெல்லாம் பண்ணுறான். ஒரு மாயா சீதை படலம், மாயா ஜனக படலம் ராவணன் பண்ணுறான், மாயா சீதை படலம் இந்திரஜித்து பண்ணுறான். இந்த மாயா சீதையை பார்த்த உடனே ராமருக்கே ஒரு சந்தேகம் வருது. ஓ, சீதையை இவங்க கொன்னுட்டாங்களா? விபீஷணருக்கு சந்தேகம் வருது. இந்த சீதையால் தானே நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம், அதனால சீதையை கொன்றோம்னு இவன் நினச்சிருப்பானோ அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் ஏற்படுற மாதிரி ஒரு மாயா சீதை படலம் வருது. ஆரம்பத்திலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வருத்தத்தில் இருக்காங்க, மயக்கத்தில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவன் மாயா சீதை மாதிரி நம்ம பரதனை கொண்டு போய் அடிச்சிருவானோ, பரதன் என்ன பண்ணுவான், அவன் முனிவர் மாதிரி இருக்கான், நம்ம தாயார்லாம் என்ன ஆவாங்க. அப்போ ராமாயணத்தில் மனித பாத்திரமாகவும் இருக்கார், கடவுள் பாத்திரமாகவும் இருக்கார்னு பல முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எம்.எம். இஸ்மாயில் ஒரு மிகவும் முன்னோடியாக இருந்தவர். பின்னால் ஆசாங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். எல்லாருமே கடவுள் ஸ்தானத்தில் எப்போ ராமர் இருக்கார், எப்போ மனித ஸ்தானத்தில் இருக்கார்னா மாயாசீதை படத்தில் முதல்ல அவர் மனித ஸ்தானத்தில் தான் இருக்கார்.
ஆனால் அந்த விதி அறம் எப்படியும் வெல்லுங்கிற காரணத்தை நம்ம காமிக்கிறதுக்காக விபீஷணனுக்கு ஒரு எண்ணம் வருது, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது, நம்ம இப்போ இந்திரஜித்தை நம்ப முடியாது, இவன் ஏதாவது ஒரு கோளாறு பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் போய் சீதை எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன்னு ஒரு வண்டு உருவத்தில் போகிறாரு. கண்டுபிடிச்சாரு, சீதை சௌக்கியமாக இருக்கிறது தெரியுது. அப்போ ஏன் இவன் இந்த மாயா சீதை படலம் பண்ணுறான்? ரெண்டு காரணம். இதெல்லாம் எவ்வளவு நுட்பமான விஷயம்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு படை தளபதியை வந்து கலங்க வச்சுட்டா படை என்ன ஆகுங்கிற ஒரு டெக்னிக்காலிட்டியை அவர் எடுத்துரைக்கிறாரு. ரெண்டாவது, அவன் வந்து வேற எங்கேயோ போய் நிகும்பலையாக பண்ணணும், இங்கே போர் புரிகிற இடத்துல அவன் இருக்க முடியாது. அப்போ எங்கே போனான்னு பார்த்தா இவன் வந்து ஏதோ பரதனை தேடி போயிருக்கிற ஒரு பாவலா காமிச்சிட்டு நிகும்பலையாகத்துக்கு போகிறான். அதை விபீஷணன் கண்டுபிடிச்சார். அதை சொன்ன உடனே தான் நிகும்பலையை போய் நிறுத்துகிறாங்க. அதெல்லாம் பின் கதைகள். ஆனால் இதில் நுட்பம் என்னென்னா, இவன் வந்து போரில் உள்ள நியதிகள், அவன் எந்தெந்த பானமெல்லாம் விடுறான்னு அவர் லிஸ்ட்டு சொல்கிறார். அவன் வந்து எதுக்கும் கட்டுப்படாத போது நாகபாசத்தை விடுறான். நாகபாசத்தை விடுறது ஒரு சமமான எதிரிக்கு விடலாம்ங்கிறது சாஸ்திரம். ஆனால் சமமான எதிரிக்கு எதிர்த்தாப்பில் நின்று விடணுங்கிறதும் சாஸ்திரம். உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. எதிரி வந்து தயாராக இருக்கிறானான்னு பார்த்து விடணுங்கிறது நம்ம அறம், அறம் சார்ந்த போர். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், வானத்தில் போய்க்கிறான், ஒளிஞ்சுக்கிறான், மாய போர் புரிகிறான். மாய போரில் தான் இந்த அஸ்திரத்தை விடுறான். அதனால் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அதிலேருந்து தப்பிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறான், பிரம்மாஸ்திரம் விடுறான். அதை கம்பர் சொல்கிறார், 67 கோடி வானரங்கள் அதில் செத்ததாக சொல்கிறார். இப்போ இதெல்லாம் நமக்கு தேவையா? இந்த காலத்தில் நம்ம இதெல்லாம் படிக்கணுமா? ஆம். இப்போ நம்ம சமீபத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தது. நாம் கம்பராமாயணப்படி நாம் போர் புரிஞ்சோம். பாகிஸ்தான் வந்து ராவண இந்திரஜித்தன் மாதிரி போர் புரிஞ்சாங்க. அப்போ ஐயா சொன்னாங்க, கம்பராமாயணத்தை உட்கார்ந்து கேட்டார்னு. நிச்சயமாக பிரதமர் கேட்டிருக்கணும். இல்லைன்னா இதை மாதிரிலாம் நியாயமாக 9 இடத்தை மட்டும்தான் நான் அழிப்பேன், நமக்கு யார் எதிரி, நமக்கு டெரரிஸ்ட் மட்டும்தான் எதிரி, மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம போய் 67 கோடி பேர் மேலே அவன் குண்டு போடுறான், அவன் வந்து நம்ம சாதாரண சிவிலியன்ஸ் மேலே குண்டு போடுறான், மாய போர் புரியிறான், நம்மளுடைய பிளேனை சுட்டு கொன்னுட்டதா பொய் சொல்கிறான், மாயா சீதை மாதிரி அவன் பொய் சொல்கிறான். அதை பல நாடுகளில் பரப்புகிறான். எல்லா நாட்டுக்காரங்களும் எவ்வளவு நம்புகிறாங்கன்னா, இந்த பிளேன் செஞ்ச கம்பெனி தசால்ட் கம்பெனி, பிரெஞ்சு கம்பெனியுடைய ஷேர் விலை இறங்குது. அந்த அளவுக்கு நம்ப வைக்கிற மாயம்.
கடைசியாக நாம் ஊர் ஊராக போய் நாங்கள் அப்படியெல்லாம் அழியலைன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்தது. ஆனால் இதெல்லாம் நமக்கு எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னா, ராமாயண கம்பர் இதெல்லாம் சொல்லியிருக்கார், நாம் படிக்கலை. இனிமேல் போருக்கும் நாம் ஏதாவது ஒருத்தரோட சண்டை போடணும்னாலும் கம்பராமாயணத்தை படிங்க, அதில் உள்ள அறவழியான சண்டை போடுங்க, வேறு மாதிரி இந்திரஜித் மாதிரி சண்டையெல்லாம் போடாதீங்க. இது ஒரு விஷயம். அப்புறம் ஐயா வந்து அரசியல் பற்றி நிறைய சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்குங்க. இதை விட இன்னும் முக்கியம், அவங்க சொன்னாங்க, நாம் அரசியல்வாதிகள் ஏதாவது தப்பு பண்ணால் இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம திருத்திக்கலாமா நினைப்பாங்கன்னு. அப்படியெல்லாம் அரசியல்வாதிகள் வந்துட்டா இந்த நாடு மறுபடியும் ராம நாடாக மாறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
நம்முடைய காவியுடை அணிந்த ஞானியர்கள் எல்லா துறையிலும் எவ்வளவு ஞானஸ்தர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு கண்முன்னால் இருக்கும் உதாரணம் நம்மளுடைய சீர்வளர் சீர் கோவிலூர் மடாலயத்தினுடைய மடாதிபதி அவர்கள். அவர்களுடைய பேச்சு உண்மையிலேயே சற்றும் யாரும் எதிர்பார்க்காத பேச்சு. இந்த பேச்சு இன்றைய தேதிக்கு எது ஆசியாக இருக்க வேண்டும் என்பதை அழகாக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் எல்லோருடைய சார்பாக ஒரு பெரிய நன்றியை கலவொலியின் மூலமாக தருவோம். இப்படி எல்லாம் தைரியம் சொல்ல ஆள் இருந்தா எவனும் நம்மளெல்லாம் கிட்டக்கு வந்து தொடவே முடியாது. இன்னும் இன்னும் வெற்றி கொடி நாட்டிக்கொண்டே செல்லலாம். அவ்வளவு அழகாக அவர்கள் ஆசியுரை வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகுந்த நன்றி.